நம்ம வீட்டுக்கு விளக்கமான கிடைச்சாச்சு நீங்க ஏத்துற தீபாவளி காத்துல அணையாம இருக்கு ராஜா மேலதாளம் ராஜா பஞ்சலோக சிலைகள் ராஜா விளக்கமாடம் இவை அனைத்தும் ராஜாவின் சொந்த தயாரிப்புகள் இந்தியா முழுவதும் கிடைக்கும் அந்த எடுங்க என்னங்க அங்க பாருங்க யாகசாலையிலிருந்து மகாபிஷேகம் வரைக்கும் வேத விற்பனைகள் மூலமா ஏட் கும்பாபிஷேகத்தை நாங்களே நடத்தி தரோம் கும்பாபிஷேகத்தை ராஜா ஆன்மீகத்தை நடத்தி தரட்டோம் நடத்தி தருவானா கலசங்கள் திருவாச்சி குடை வாகனங்கள் உண்டியல் மேலும் வீடுகள் மற்றும் கோவில்களின் ஆன்மீக பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் ராஜா ஆன்மீக பிரைவேட் லிமிடெட் தேரடி காஞ்சிபுரம்